குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் இந்த யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி பெரிய வாளவாடி பள்ளியினுடைய நான்காம் வகுப்பு மாணவ மாணவிகள் செய்யக்கூடிய யோகா வகுப்பைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். யோகா வகுப்பு தொடங்குவதற்கு முன்பாக வார்மிங் அப் என்று சொல்லக்கூடிய உடல் சூடேற்றும் பயிற்சிகள் செய்வது முக்கியமாகும். இப்பொழுது முதலாவதாக காலிலிருந்து சூடேற்றும் பயிற்சிகள் தொடங்குகிறது. எல்லாரும் இப்போ என்ன பண்ணணும்? வலது காலை சுற்றுங்க. முதல்ல 10 முறை வலது காலை சுற்றணும். அதே இடது பக்கமாக 10 முறை. இதை நம்ம வார்மிங் அப்பெல்லாம் முதலையே செய்ததுனால இப்போ நான் சொல்கிறத சுருக்கமாக செஞ்சால் போதும். விரைவில் காலை கீழே வச்சுக்கோங்க. இடது காலை செய்யுங்க. இடது காலை வலதுபுறம் 10, இடதுபுறம் 10 முறை செய்யணும். செய்துட்டு அடுத்து முட்டிக்கு வாங்க. எல்லாரும் முட்டியில் கை வைங்க. முட்டியில் கை வச்சு தலையை நல்லா கீழே குனிஞ்சு வலதுபுறம் 10, வலதுபுறம் 10 தடவை சுற்றுங்க. Right side. இடதுபுறமாக 10. போதும். இடுப்பில் கை வைங்க. வலது பக்கமாக 10 தடவை. சிரிச்ச முகத்தோடு செய்யுங்க. வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இடது பக்கமாக செய்யுங்க. ஓகே. அடுத்தது கையை மேலே தூக்குங்க. மேலே கீழே 10 முறை செய்யுங்க. காலை தொடுங்க. 1, அடுத்தது கைகளை சுற்றுங்க முன்னால் பக்கமாக. முன் பக்கமாக சுற்றியாச்சா? பின் பக்கமாக சுற்றுங்க.
தலையை சுத்துங்க. அடுத்தது சரி, இப்போ நம்ம ஆசனங்களுக்கு வந்துடலாமா? இப்போ நான் செய்யக்கூடிய ஆசனம் சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரம் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் பேச வேண்டாம். சூரிய நமஸ்காரம் நம்ம நீங்கள் செய்ய மட்டும் போதும், பேரெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் சொல்ல வேண்டாம். சூரிய நமஸ்காரம் ஆசனங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் 12 ஆசனங்கள் இருக்குது. ஒரே ஆசனத்துக்குள்ளே எத்தனை இருக்குது? 12 ஆசனங்கள் இருக்குது. சூரிய நமஸ்காரம் பொசிஷன் எல்லாம் வாங்க. காலை சேர்த்து வச்சுக்கணும், கைகள் ரெண்டையும் சேர்த்து வைக்கணும், நேராக நிற்கணும். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து சக்கரங்களும் சீராக இயங்கக்கூடிய ஒரு நேர்நிலை ஆசனம் இந்த பிராணாயாமா பொசிஷன். ஹஸ்த உட்டாசனம். கையை பின்னால் தள்ளுங்க, வயிற்றை முன்னுக்கு தள்ளுங்க, கை முட்டி மடங்கி இருக்கக்கூடாது. இப்போ செய்துட்டு இருக்கக்கூடிய இது ஹஸ்த உட்டாசனம். இதை செய்யும் பொழுது வயிறு வந்து ஒரு வைப்ரேஷன் ஆகும். உன்னோட வயிறு கொஞ்சம் அப்படியே ஆடும். எதனாலன்னா உங்கள் உடல் எடையை வந்து பின்னுக்கு தள்ளுறீங்க இல்லையா, அதனால் உங்களோட வெயிட்டை தாங்க முடியாமல் வயிறு கொஞ்சம் வைப்ரேட் ஆகும். அது வந்து தசைகளை இருக்கும். வயிற்றுல தொந்தி இருந்தாலோ தொப்பை இருந்தாலோ அதை இது கரைக்கும். இதயமும் நுரையீரலும் சீராக செயல்படுவதற்கு இந்த ஹஸ்த உட்டாசனம் பயன்படுகிறது. அடுத்ததாக முன்னால் வாங்க, பாதகஸ்தாசனம். காலை குனிஞ்சு தொடுங்க, பாதகஸ்தாசனம். இந்த ஆசனங்களை செய்யும் பொழுது வயிற்று பகுதி பலம் பெறும், முதுகுத்தண்டு பலம் பெறும், அப்புறம் உன்னுடைய முட்டிங்கால் மடங்கக்கூடாது, தசைகள் வலுப்பெறும். இந்த ஆசனங்களை செய்யும் பொழுது கால் தசை பகுதி, முதுகுத்தண்டு, வயிற்றுப்பகுதி ஆகியவை சிறப்பாக பலம் பெறும். பாதகஸ்தாசனம். அடுத்தது சஞ்சலானாசனம். ஒரு காலை மட்டும் பின்னுக்கு நீட்டுங்க. ரெண்டு கைக்கு நடுவில் உன் கால் இருக்கணும். ரெண்டு கைகளுக்கு நடுவில் உன்னுடைய கால் இருக்கணும். தலையை நிமித்தி இருக்கணும். தலையை நிமித்தி இருக்கணும். சஞ்சலான ஆசனம். இப்போ இன்னொரு காலையும் பின்னுக்கு நீட்டுங்க. ஒரு சாய்தலை மாட்டம் வாங்க.
துவிபாத சஞ்சலான ஆசனம். துவிபாத சஞ்சலான ஆசனம். இடுப்பு பகுதி இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணும். இடுப்பு இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணும். இடுப்பு இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கணும். தலைப்பகுதி நிமிர்ந்து இணைப்பாரு, இணைப்பாரு. இடுப்பு பகுதி கீழே கொண்டு போ. தலை மேலே, இடுப்பு பகுதி கொஞ்சம் கீழே, கால் பகுதி அதை விட கீழே, இடுப்பு பகுதி மேலே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சஞ்சலனாசனம் செய்யும்போது இடுப்பு பகுதி மேலே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் மேலே, தலை கீழே கொண்டு போ. அப்படியே ஏறு. இதுதான் பொசிஷன். இடுப்பை கொஞ்சம் கீழே கொண்டு போ. தலையை நிமித்திக்கோ. இடுப்பை கீழே கொண்டு போ, தலையை நிமித்திக்கோ. அடுத்தது அஷ்டாங்காசனம். அப்படியே கீழே படு. கை ரெண்டு நெஞ்சு பகுதிக்கிட்ட இருக்கணும். முட்டிங்கால் முட்டிங்கை வந்து வானத்தை பார்த்துருக்கணும். உன் தாடை எங்கே பட்டிருக்கணும்னு கேட்டால் தரையில் பட்டிருக்கணும். இந்த ஆசனம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஆசனம். கால் விரல்கள் பின்னால் நீட்டி இருக்கணும். அஷ்டாங்காசனம்ங்கிறது பெரியவர்களையோ கடவுளையோ நம்ம தொழும்போது, சாமி கும்பிடும்போது, வணங்கும் போது எப்படி நம்ம படுத்து வணங்குறோமோ, அஷ்டாங்கமாக வணங்குறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த அஷ்டாங்காசனம். எல்லாம் நல்லா செய்திருக்கிறீங்க. அடுத்தது பாம்பு படமெடுப்பை போல புஜங்காசனம். அப்படியே நிமிருங்க. பாம்பு படம் எடுப்பதை போல கை மடங்கக்கூடாது. கை முட்டி என்ன பண்ணக்கூடாது? மடங்கக்கூடாது. புஜங்காசனம். அடுத்தது அதமுக்த சாவாசனம். ஒரு we shape, we எழுத்தை திருப்பி போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி. பாதம் ரெண்டு எங்கே இருக்கணும்? தரையில் இருக்கணும். பாதம் தரையில் இருக்கணும். கை ரெண்டும் எங்கே தான் ஊனி இருக்கணும்? முன்னால் ஊனி இருக்கணும். விரல்கள் சேர்ந்து இருக்கணும். விரல்கள் எப்படி இருக்கணும்? சேர்ந்து இருக்கணும். இடுப்பு நல்லா மேலே இருக்கணும். இது அதமுக்த சாவாசனம். இப்போ ஒரு காலத்துக்கு முன்னால் வையே சஞ்சலானாசனம். ஒரு காலத்துக்கு வைக்கிறது சஞ்சலானாசனம். கை கால் எங்கே இருக்கணும்? ரெண்டு கைகளுக்கு நடுவில் இருக்கணும். இப்போ இன்னொரு காலையும் தூக்கி வையே பாதகஸ்தாசனம். முட்டி மடங்கு, கால் முட்டி மடங்கக்கூடாது. கை கீழே ஊனி இருக்கணும். இப்போ ஹஸ்த உட்டாசனம். கை ரெண்டு பின்னால் நீட்டி பின்னுக்கு சாயி, வயிறு முன்னால் இருக்கணும், கைகள் பின்னால் இருக்கணும்.
பிராணாயாமா பொசிஷனுக்கு வந்துருங்க. கைகளை சாமி கும்பிட்ட மாதிரி, பெரியவங்களை வணங்குற மாதிரி நிலைக்கு வந்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம 12 ஆசனங்களையும் சிறப்பாக செய்துட்டோம். சூரிய நமஸ்காரம் இது 12 நிலைகள். இதைய காலையில் வெறும் வயிற்றுலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுலையும் செய்யலாம். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும், உள்ளுறுப்புகளும் வெளியுறுப்புகளும் சிறப்பாக செயல்படும். சிறப்பாக எல்லாரும் செய்திருக்கிறீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதைய வீட்டில் தவறாமல் செய்யுங்க.